natrinai padal. குறிஞ்சி வேங்கை மலை கிழவன் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாகச் சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. யாங்குச் செய்வாம் கொல் தோழீ ஓங்கு கழைக் காம்புடை விடர் அகம் சிலம்பு பாம்பு உழன்று பொங்கு வரை மிளிர ஆட்டி வீங்கு செலல் கடும் குரல் ஏறொடு கனை துளி தலைஇப் பெயல் ஆனாதே வானம் பெயலொடு மின்னு நிமிர்ந்தன்ன வேலன் வந்தென் பின்ன விடு மூச்சு ஒலிப்பு ஆனாதே பெருந் தண் குளவி குழைத்த பா அடி இருஞ் சேறு ஆடிய நுத கொல் களிறு வேதை ஆசினி ஓசித்த வீததர் வேங்கைய மலை கிழவோற்கே. தோழி மேகமானது உயர்ந்த அடித்தண்டினையுடைய மூங்கில்கள் நிரம்பிய மலைப்பிளப்பிடமெல்லாம் எதிரொலி யெடுப்ப, பாம்புகள் வருத்தமுற்று உயர்ந்த துறுகல்மீது புரளுமாறு துன்புறுத்தி விரைந்த செலவையுடைய கடிய முழக்கமிக்க இடியேற்றுடனே மிக்க துளியைப் பெய்யத் தொடங்கி அப்பெயலை நிறுத்துகின்றது. பெயலொடு மின்னு நிமிர்ந்து அன்ன வேலன் வந்தென அத்தகைய பெயலைக் கண்டு ஆற்றது ஏதம் அஞ்சி வேறுபட்ட என்னை உற்றதறியாது நற்றிரம் படர்ந்த அன்னை வெறியெடுத்தலும் அதற்காக மின்னலைச் செய்தமைத்தாற் போன்ற வேலை கையிலுடைய படிமத்தான் வந்தானாதலின் இனிப் பின்னி விடுத்தற்குரிய கொண்டையிற் பூவைக் குலையாது காத்தலும் அரியதாயிரா நின்றது. ஆதலாற் பெரிய குளிர்ச்சியையுடைய பச்சிலை மரத்தை முறித்துழக்கின பரந்த அடிகளையுடைய கரிய சேற்றை யப்பிய நெற்றியையுடைய கொல்ல வல்ல களிற்றியானை அறியாமையால் ஆசினியை முறித்து மலருதிர்ந்து பரவிய வேங்கை மரத்தின் கீழே தங்கா நிற்கும் மலைகிழவோனுக்கு என்ன செய்ய மாட்டுவேம் கூறாய். natrinai padal தலைவியின் மனநிலையை தோழியிடம் விவரிப்பதாக அமைந்துள்ளது. வானம் இடைவிடாது இடியுடன் மழை பொழிகிறது. மின்னலைப் போல் வேலனைப் போன்றவன் வந்துள்ளான் என அன்னை வெறி கொண்டு சொல்கிறாள். இதனால் தலைவி தன் கூந்தலை அலங்கரிக்கக் கூட நேரமின்றி தவிக்கிறாள். பெரிய குளவி மரத்தை ஒடித்து சேற்றில் விளையாடும் யானையுடைய மலைநாட்டிற்குத் தலைவன் வந்துள்ளான். அவனுக்கு என்ன செய்வதென்று தலைவி தோழியிடம் கேட்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.